ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், virat kohli நீங்களாம் வந்து வாயை மூடிட்டு இருக்காதீங்க, வாயை திறந்து வந்து பேசுங்க, எங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி BABAR AZAM பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து virat kohli கிட்ட வந்து பேசியிருக்காரு. ஜென்ரலாகவே வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு வரும்பொழுது இரு தரப்பு தொடரோ இல்லை பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு வரதோ இந்தியா பாகிஸ்தானுக்கு போகிறதோ அந்த மாதிரி எதுவுமே வந்து சமீபத்தில் அந்த அரசியல் காரணங்களால் அதேமாதிரி வந்து தீவிரவாத தாக்குதல்னால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே வந்து நடக்காமல் இருக்குது. ஐபிஎல் ஆரம்பித்து அந்த தொடங்கின சீசனில் தான் வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ் எல்லாருமே ஐபிஎல்ல வந்து ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த பாகிஸ்தான் வீரருமே ஐபிஎல்ல வந்து ஆடுறது கிடையாது. அதற்கு பிசிசி அனுமதியும் கொடுக்கறது கிடையாது. இப்போ வரைக்கும் அதே நிலைமை தான் தொடர்ந்துக்கிட்டு வந்திருக்கு. இப்போ இந்தியாவில் ஐபிஎல் நடக்கிற மாதிரி பாகிஸ்தானில் வந்து பாகிஸ்தான் சூப்பர் லீக்லாம் நடத்துகிறாங்க. பட் அந்தளவுக்கு வந்து வரவேற்பு இல்லை. அதே மாதிரி ஐபிஎல் ஆடுற அளவுக்கு வெளிநாட்டு வீரர்கள்லாம் பிஎஸ்எல் ஆடுவதற்கு ஆர்வமும் வந்து காட்ட மாட்டாங்க. நிலைமை இந்த மாதிரி இருக்கிறப்ப இப்போ திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் பகுதியில், அதாவது பகல்காம் பகுதியில் வந்து தாக்குதல் வந்து நடந்திருக்கு. அதனால் வந்து அரசியல் ரீதியாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிசிசிஐ தரப்புலேருந்து ஐசிசிக்கு ஒரு கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. அதாவது இனிமேல் இந்த மாதிரி இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடியாக மோதுறது கிடையாது. ஆனால் வந்து வேர்ல்டு கப்பு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி, ஆசிய கோப்பை இந்த மாதிரி தொடர்களில் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து மோதுறாங்க. அதுலேயுமே ஒரே பிரிவில் வந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து மேட்சஸ் வந்து வர மாதிரி அட்டவணை வந்து செட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஐசிசிக்கு பிசிசிஐ தரப்புலேருந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. இன்னும் சில மாதத்தில் 2025 மகளிர் ஒரு நாள் உலகக்கோப்பை இந்தியாவில் வந்து நடக்க போகுது. அதில் வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மகளிர் அணிகள் ஒரே சுற்றில் இருக்கிற மாதிரி வந்து அட்டவணை வந்து ரெடி பண்ண போனாங்க. அது வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அதேமாதிரி அடுத்து இந்தியாவும் பாகிஸ்தானும் 2026 T20 world கப்பில் வந்து மோத போகிறாங்க. அதுலேயுமே இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே பிரிவில் வந்து நீங்கள் வந்து போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. இதில் வந்து ஒரு சட்ட சிக்கலும் வந்து இருக்குது. ஏன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐசிசி நடத்தக்கூடிய தொடர்களில் மட்டும்தான் வந்து மோதுறாங்க. அப்போ வந்து அந்த ஒளிபரப்பு உரிமம், அந்த டிவியில் பார்க்குறது, மொபைலில் பார்க்குறது, இந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் போட்டியை வச்சு தான் வருமானமே வந்து ஐசிசிக்கு வந்து கிடச்சிட்ருக்கு. அப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து லீக் சுற்றுல மோதலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வருமானம் குறைவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இன்னொரு புறம் பிசிசிஐ வைக்கக்கூடிய கோரிக்கையை ஐசிசி வந்து நிச்சயமாக வந்து ஏற்றுக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஐசிசி தலைவராக முன்னாள் பிசிசிஐ செயலாளராக இருந்த ஜெய்ஷா தான் வந்திருக்காரு. அப்போ பிசிசிஐக்கு சாதகமான முடிவு எடுப்பதற்கான சூழல் இருக்குன்னு சொல்லப்படுது. இது வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி, வேர்ல்டு கப்பு இதில் வந்து இந்தியாவுக்கு ஃபேவராக இருந்தால் கூட ஆசிய cricket கவுன்சிலோட தலைவராக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் cricket அமைப்பை சேர்ந்த மொக்சின் நக்வி அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து இருக்கார். அதனால் வந்து ஆசிய கோப்பை தொடரில் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து ஒன்று ஆடுற மாதிரி வந்து அட்டவணை ரெடி பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொன்னால் கூட தலைவர் வந்து ஒத்துக்குவாரா அப்படிங்கிறது வந்து தெரிய வரல. நிலவரம் இந்த மாதிரி தான் வந்துருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ BABAR AZAM பார்த்தீங்கன்னா virat kohli கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்காரு. அதாவது வந்து cricket அப்படிங்கிறது வேறு, அரசியல் அப்படிங்கிறது வேறு. நீங்கள் வந்து அரசியலுக்குள்ளே cricket வந்து கொண்டு வராதிங்க. நீங்கள் வந்து பிசிசிஐ கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து எப்பயாச்சும் தான் வந்து ஆடுறோம். நம்ம நம்ம வந்து நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வரணும், நாங்கள் உங்கள் நாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறத ரசிகர்களோட விருப்பமாக இருக்குது. அது நடக்கலை அப்படின்னா கூட ஒரு ஐசிசி தொடர்களை நம்ம வந்து ஒன்றா ஆடிட்டு இருக்கோம். அதையும் வந்து இப்போ வந்து ஆட விடாமல் பண்ணாங்கன்னா ரசிகர்களுக்கு அது வந்து பெரிய ஏமாற்றமாக வந்து இருக்கும். இன்னொரு புறம் வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னாலே வந்து உங்களுக்கும் அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அந்த இதை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். அதனால் வந்து வாயை திறந்து எங்களுக்காக நீங்கள் வந்து பேசுங்க virat kohli அப்படிங்கிற மாதிரி BABAR AZAM வந்து KOHLI கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காரு. நன்றி.